இந்த பதிவில் வெங்கடராமனுக்கு அருணாச்சலத்தின் மீது இவ்வளவு ஈடுபாடு வருவதற்கான காரணத்தை விழிப்புணர்வு வந்த தருணம் என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். வெங்கடராமனின் மனதை ஆன்மீகத்தின் ஆழமான மதிப்புகளுக்கு திருப்புவதற்கு பங்களித்தது சைவ துறவிகளின் வாழ்க்கையை பற்றிய சேக்கிழாரின் பெரிய புராணத்தின் பிரதியை அவர் கையில் எடுக்க தற்செயலாக முயன்றார். அவர் அந்த புத்தகத்தை படித்து அதில் மயங்கி போனார். இதுவே அவர் படித்த முதல் மத இலக்கிய பகுதி. துறவிகளின் முன்மாதிரி அவரை கவர்ந்தது. துறவி வாழ்க்கையின் சாரமாக இருந்த துறவு மற்றும் பக்தி உணர்வை பின்பற்ற வேண்டும் என்ற ஏக்கம் அவருக்குள் எழுந்தது. வெங்கடராமன் இப்போது மிகவும் பக்தியுடன் விரும்பிய ஆன்மீக அனுபவம் விரைவில் எதிர்பாராத விதமாக அவருக்கு வந்தது. அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதி. அப்போது வெங்கடராமனுக்கு பதினேழு வயது. ஒரு நாள் அவர் தனது மாமாவின் வீட்டில் முதல் மாடியில் தனியாக அமர்ந்திருந்தார். ஏனோ தெரியவில்லை, ஒருவித பயம் திடீரென அவரை கவ்விக்கொண்டது. நான் இறந்து விடுவேனோ என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் தேகத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, நோயும் இல்லை, நொடியும் இல்லை, நன்றாகத்தான் இருந்தார். ஆனால் இந்த உணர்வை யாரிடமும் சொல்லவில்லை. தனக்கு வந்ததை தானே தீர்த்து கொள்ள முயன்றார். இந்த அனுபவம் அரை மணிக்குள் நடந்தேறிவிட்டது. மரண பயம் சிட்டு போல் பறந்தது. அவரது மனம் ஆத்ம தியானத்தில் ஆழ்ந்தது. இந்த அனுபவம் குறித்து பின்னாட்களில் மகரிஷியே எழுதுகிறார். திடீரென்று ஏற்பட்ட இந்த சம்பவம் என்னை தீவிர யோசனையில் ஆழ்த்தியது. சரி, சாவு நெருங்கிவிட்டது. சாவு என்றால் என்ன? எது சாகிறது? இந்த உடல்தானே செத்து போகிறது என்று எனக்குள்ளாகவே சொல்லிக்கொண்டு பிணம் போல் விரைக்குமாறு கை கால்களை நீட்டி படுத்தேன். இந்த உடம்பு செத்து விட்டது என்று உள்ளுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டேன். இதை மயானத்துக்கு கொண்டு சென்று எரித்து விடுவார்கள். இது சாம்பலாய் போகும். ஆனால் இந்த உடம்பின் முடிவுடன் நானும் இறந்து விட்டேனா? இந்த உடல் நான் தானா? ஆனால் இந்த உடலுக்கும் அப்பால் கூட நான் என்ற சொரூபத்தின் சக்தியும் தொனியும் ஒலிக்கிறதே. ஆகவே நான் தான் ஆத்மா, உடலுக்குள் கட்டுப்படாத ஒரு வஸ்து என்ற முடிவுக்கு வந்தேன். இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். சாகப் போகிறேன் என்கிற எண்ணம் வந்த அடுத்தடுத்த நாட்களில் வெங்கடராமனின் செயல்களில் கூடுதல் மாற்றங்கள் தெரிந்தன. வீட்டில் இருக்கிற எவரையும் மனம் நினைக்கவில்லை. தோழர்களை மறந்தார். விளையாட்டும் உணவும் சுத்தமாக மறந்தே போயின. படிப்பு செல்லவே இல்லை. அவர் தனது சுற்றுப்புறங்களை பற்றி முற்றிலும் அலட்சியமாக்கிவிட்டார். பணிவு, சாந்தம், எதிர்ப்பு இல்லாமை மற்றும் பிற நற்பண்புகள் அவருக்கு அலங்காரமாக மாறியது. சகவாசத்தை தவிர்த்து அவர் தனியாக உட்கார விரும்பினார். அவர் ஒவ்வொரு நாளும் மீனாட்சி கோவிலுக்கு சென்று கடவுள்கள் மற்றும் புனிதர்களின் உருவங்களின் முன் நிற்கும் ஒவ்வொரு முறையும் மேன்மையை அனுபவித்தார். அவரது கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தோடியது. புதிய பார்வை அவருடன் தொடர்ந்து இருந்தது. அவருடைய வாழ்க்கை உருமாறியது. வெங்கடராமனின் அண்ணன் கண்டித்ததால் அவர் வீட்டை விட்டே வெளியேறினார். அப்படி என்ன நிகழ்ந்தது என்பதை அடுத்த பதிவில் கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.